எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு நூலோட வந்திருக்கிறேன். இது நான் வாசிச்சுட்டு அதை பற்றிய விமர்சனம் செய்யும் நூல் அல்ல. இது என் கையில் அந்த ஆசிரியரால், அந்த நூலாசிரியரால் கிடைக்கப்பெற்ற நூல். நூலாசிரியர் புலம்பெயர் நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் இருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு வந்தபோது பெற்றுக்கொண்ட நூல். யார் என்று பார்க்கிறீர்களா? பெருமாள் முருகன் என்னும் தமிழ்நாட்டில் மிகச் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவராக விளங்கும் அற்புதமான எழுத்தாளர் மாதொருபாகன் என்னும் அவருடைய நூலின் மொழிபெயர்ப்பு நூல்தான் FEMME POUR MOITIÉ என்ற மொழிபெயர்ப்பு நூல். இந்த மொழிபெயர்ப்பை செய்திருப்பவர் என்னுடைய தோழி என்று கூறும் அளவுக்கு என்னோட மிக நெருக்கமான லெட்டிசியா அவர்கள். லெட்டிசியாவுக்கும் இந்த நேரத்துல பாராட்டி கொண்டு, மாதொருபாகன் என்னும் புதினத்தை எழுதிய பெருமாள் முருகன் என்னும் எழுத்தாளர் யார் என்று தெரியாதவர்களுக்கு மட்டுமே இந்த காணொளி, தெரிந்தவர்களும் கேட்டறியலாம்.
தமிழ்நாட்டில் தமிழெழுத்தாளராக விளங்கும் பெருமாள் முருகன் அவர்கள் பதினைந்தாம் திகதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் கூட்டப்பள்ளி என்னும் ஊரில் பிறந்தார். இவர் தன்னுடைய தகப்பனாரின் பெயரான பெருமாள் என்னும் பெயரை தன்னுடைய பெயரோடு இணைத்து பெருமாள் முருகன் என்று வைத்துள்ளார். இவருடைய புனைப்பெயர் இளமுருகு. தமிழ் வட்டார நாவலின் முன்னோடியாக விளங்கும் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்கள் ஏறு வெயில், நிழல் முற்றம், கூளமாதாரி, கங்கணம், மாதொருபாகன், ஆலண்டாப்பச்சி, பூக்குழி, ஆளவாயன், அர்த்தநாரி, பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை, களிமுகம், நெடுநேரம் என பன்னிரண்டு புதினங்களை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திருச்செங்கோடு நீர் விளையாட்டு, பீக்கதைகள், வேப்பெண்ணெய் கலயம், பெருமாள் முருகன் சிறுகதைகள், மாயம், வேல் என ஏழு சிறுகதை தொகுப்புகளையும் எழுதியிருக்கிறார். நிகழ் உறவு, கோமுகி நதிக்கரை கூழாங்கல், நீர் மிதக்கும் கண்கள், வெள்ளி சனி புதன் ஞாயிறு வியாழன் செவ்வாய், கோழையின் பாடல்கள், மயானத்தில் நிற்கும் மரம் என ஆறு கவிதை தொகுப்பு நூல்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார். கொங்கு வட்டார சொல்லகராதி என்ற பெயரில ஒரு அகராதி வெளியிட்டிருக்கிறார். அத்தோடு பதினாலு கட்டுரைகள், ஆறு மொழிபெயர்ப்புகளும், ஆறு பதிப்புகளும், ஏழு நூல்களின் தொகுப்பாசிரியராகவும் விளங்கியிருக்கிறார். இவர் பெற்ற விருதுகள் பதினெட்டு. அவை சுவாமி ஆனந்த தீர்த்தர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜேசிபி இலக்கிய பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ராம்நாத் கோயங்கா இலக்கிய விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஊட்டி இலக்கிய திருவிழா வாழ்நாள் சாதனையாளர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, டைம்ஸ் இலக்கிய திருவிழா மும்பை வாழ்நாள் சாதனையாளர் விருது இரண்டாயிரத்தி பதினேழு, ஆட்டா கலாட்டா பெங்களூர் இலக்கிய திருவிழா புத்தக பரிசு இரண்டாயிரத்தி பதினாறு, சாமான்மை பாஷா சம்மான் இரண்டாயிரத்தி பதினைந்து, விளக்கு விருது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, கஸ்தூரி சீனிவாசன் அறக்கட்டளை விருது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, கதா விருது இரண்டாயிரம் ஆண்டு, கனடா இலக்கிய தோட்ட விருது இரண்டாயிரத்தி பதினொன்று, சி கே கே அறக்கட்டளை விருது, அமுதன் அடிகள் விருது, மணல் வீடு விருது, களம் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, லில்லி தேசிகாமணி அறக்கட்டளை விருது, தேவ மகள் விருது என பதினெட்டு விருதுகளையும் பெற்றிருக்கிறார்.
இப்படியான சிறந்த எழுத்தாளரை பற்றி நாங்கள் அறியாமல் இருப்பது சிறப்பா? வாருங்கள், அவரை பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழி மீது ஆர்வம் கொண்ட பெருமாள் முருகன் அவர்கள் ஆர் சண்முகசுந்தரம் குறித்து ஆய்வு செய்து தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து அரசு கலைக் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியதோடு ஆத்தூர் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் ஓராண்டு முதல்வர் பொறுப்பும் நாமக்கல் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியில் மூன்றாண்டுகள் முதல்வராகவும் பணியாற்றியிருக்கிறார். காலச்சுவடு இதழின் ஆசிரியர் குழுவில் ஒருவராகவும் பணியாற்றி கொண்டிருக்கும் இவர் மன ஓசை, குதிரை வீரன் பயணம் ஆகிய இதழ்களின் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். கல்வி பற்றிய கட்டுரைகள் பல இவர் எழுதியிருக்கிறார். இவருடைய பதினோரு புதினங்கள், அதாவது நாவல்கள் ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது நிழல் முற்றம் என்னும் புதினம் போலிய மொழியிலும், மாதொரு பாகன் என்னும் புதினம் டச்சு, செக், பிரெஞ்சு மற்றும் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராத்தி, இந்தி போன்ற மொழிகளிலும், பூனாச்சி, சீனம், இத்தாலி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராத்தி, இந்தி போன்ற மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இவருடைய அனைத்து நாவல்களும் மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அகராதியியல், பதிப்பியல் ஆகிய துறைகளில் மிகவும் ஆர்வம் கொண்ட இவர் இந்த துறைகளில் நூல்கள், கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவருடைய பூக்குழி என்னும் நாவல் இன்டர்நேஷனல் புக்கர் பிரைஸ் என்னும் பன்னாட்டு நூல்கள் விருதுக்கான நெடும்பட்டியல்ல இடம்பெற்றிருக்கிறது. சிறப்புக்குரிய விடயமாக இருக்கிறது. இப்பட்டியல்ல தமிழ் நூல் ஒன்று, தமிழ் நாவல் ஒன்று இடம்பெற்றது இதுவே முதல் தரம் என்று கூறும் அளவுக்கு இவருடைய எழுத்து வளத்தை சொல்ல முடியும். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஜேசிபி இலக்கிய பரிசை ஆளண்டா பற்றி என்னும் நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பான ஃபயர்பேர்ட் என்னும் நூல் பெற்றுக்கொண்டது.
துறையில், இப்படியாக தமிழ் இலக்கிய துறையில் தன்னுடைய கால் தடத்தை ஆழமாக பதித்து இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கும் இளைஞர் என்றுதான் கூற வேண்டும். என்னை விட பத்து வயதுதான் அவருக்கு அதிகம். ஆகவே இளைஞர் என்றுதான் கூற வேண்டும். பெருமாள் முருகன் அவர்கள் அற்புதமான நூல்களை எழுதியது மட்டுமில்லாமல் இந்த நூல் அவர் கையால் அவர் பாரிஸ் மண்ணுக்கு வந்திருந்த போது சோர்பன் என்ற யூனிவர்சிட்டியில ஒரு செமினாரில் அவரின் கையாலேயே எனக்கு கிடைக்கப்பெற்றது பெரும்பரம். அவருடைய கையொப்பத்தோடு எனது பெயரையும் இட்டு அவர் கொடுத்திருந்தார். மிக சாதாரணமான ஒரு எளிமையான அற்புதமான மனிதர்தான் பெருமாள் முருகன். இப்படியான சிறப்பான எழுத்தாளரை சந்திக்க எனக்கு வாய்ப்பு அளித்த என்னுடைய நண்பர் வாசுகன் அவர்களுக்கும் தோழி லெட்டிசியா அவர்களுக்கும் இந்த நேரத்துல கட்டாயம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு போக என்னை ஊக்கப்படுத்திய தோழி ஜெயா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இன்று பெருமாள் முருகன் ஐயாவை பற்றி உங்களுக்கு ஒரு சிறு குறிப்பு தான் கொடுத்திருக்கிறேன். இவரை பற்றிய விடயங்கள் பெரும் பரப்பாக விரிந்து கிடக்கின்றன. சென்று வாசியுங்கள், அவருடைய நூல்களையும் வாசியுங்கள். பேசப்படும் நூல்களாக அவை விளங்கிக் கொண்டிருக்கின்றன. வாசித்து மகிழுங்கள். வணக்கம்.